JZTamil Vlog நேயர்களுக்கு வணக்கம். நானும் பண்ணிக்கிறது வலிவடக்கு இராணுவ உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட பகுதி கீரிமலை பகுதி. நான் இந்த பகுதிக்கு என்னத்துக்கு வந்திருக்கேன்னு சொன்னால், அன்றைக்கு கீரிமலையில் வந்து இது முப்பத்தி நான்கு வருடங்களாக கடற்படையினருடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் இருந்த கிருஷ்ணன் கோயில் ஒன்று விடுவிக்கப்பட்டுள்ளது. அந்த கிருஷ்ணன் கோயில் சம்பந்தமான பதிவுகளை மேற்கொள்வதற்கு தான் நான் வந்திருக்கிறேன். அந்த கிருஷ்ணன் கோயில் ஒரு புதுமையான கோயில். அதில் வரலாறு தொன்மையான வரலாறு, ஒரு கடற்கரையை அண்டிய பகுதியில் மிகவும் பிரசித்தி வாய்ந்த ஆலயமாக இருக்கிறது. அந்த ஆலயம் கடற்பகுதியிலிருந்து ஒரு நூறு மீட்டர் அருகில உள்ள உள்ள போதும் அந்த ஆலயத்திற்கான குடிநீர் என்பது ஒரு நன்னீர் இதாக இருக்கிறதா சொல்லப்படுகின்றது. வாங்க அந்த ஆலயத்துக்குள்ள போய் அந்த ஆலயத்தின் வரலாறு, அந்த ஆலயத்தின் விட்ட பகுதி இப்போ எவ்வாறு இருக்கிறது என்பது சம்பந்தமாக பதிவுகளை நாங்கள் பார்க்கலாம்.
போனதா நீ சைக்கிளில் வந்தால் போன தேவையில்லை, போட்டுக்கால விழுந்து.
வலிகாமம் வடக்கில் வந்து இதுதான் ரொம்ப கூடுதலாக கடைசியாக விட்டு விடுபட்ட கோயிலுன்னு நான் நினைக்கிறோம். மற்ற எல்லா இடத்து கோயிலையும் விட்டு இந்த கோயிலாம் விடுபடாமல் இருந்தால் நாங்கள் எங்களால் இயலக்கூடிய வரைக்கும் கணக்கு முயற்சிகள் செய்து தான் இப்போ இப்போ விட்டுருக்கிறோம். முப்பத்தி நாலு வருஷம் முப்பத்தி நாலு வருஷம் இந்த இடத்தை விட்டு முப்பத்தி நாலு வருஷத்துக்கு ஆக்கள் இடம் இருந்துட்டான் சண்டையால். சரி, அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு வரவே இல்லையா ஆக்கள். அதுக்கு முதல் ஆக்கள் நிறைய வந்து எல்லா இதுகளுக்கும் வந்து பூஜைகள் நடந்து எல்லாம் வடிவாக நடந்து கொண்டு இருந்தது. இந்த கோயிலில் வந்து கூடுதலாக வந்து ஞாயிற்றுக்கிழமையில் வந்து கூடுதலாக பூசைகள் நடக்கும். கூ கூடுதலாக வெளியிலேருந்து வெளியிடங்கள்லேருந்து எல்லாம் ஆக்கள் வைக்கிறோம், பொங்கல் எல்லாம் வைக்கிறோம். மற்றபடி வைகுந்த ஏகாதசி வெகு சிறப்பாக நடக்கிறது. மற்ற ஒவ்வொரு மாதம் வர ஏகாதசி அது வந்து வடிவாக நடக்கும். அது புரட்டாசி சனி காலத்துல எல்லாம் நிறைய ஆட்கள் வந்து அந்த சனிக்கு இங்கே நவக்கிரகம் எல்லாம் இருக்குது. சனீஸ்வரனுக்கு எள்ளு நீர் அதெல்லாம் செய்து கொண்டு போயிடும். மற்ற பன்னெண்டு நாள் திருவிழா நடக்கிறது. ஆவணியில் அது நடக்கும். பன்னெண்டு நாளும் சிறப்பாக திருவிழா நடக்கிறது. இதை இந்த கோயிலை வந்து கட்டின வந்து வெல் வெல்வெட்டுத்துறை சேர்ந்து வடிவேலு மேத்திரி என்ற ஒரு ஆள் தான் கட்டினவர். அவர் வந்து கப்பல் பேமர கப்பல் வந்து வியாபாரம் செய்வார். பேமர கப்பல் வச்சு பெரிய கப்பல், பேமர கப்பல்னா பெரிய பேமர கப்பல், அதை வச்சு இப்போ வெளிநாடுகளிலேருந்து சாமான் கொண்டு வந்து வியாபாரம் செய்து கொண்டவர். அப்போ அந்த ஒரு கப்பல் அந்த நேரம் விரைகளில் கடற்கரையில் கடல் வந்து கொந்தளிப்பால் இல்லை கடல் பெரிய காற்றால் வந்து க இதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிலோமீட்டரில் கடல் இருக்குது. அந்த கடல் மலை மலை தான் மலை அடிவாரத்தில் வந்து கப்பல் அடைஞ்சு போச்சு. அடைஞ்சோடனே அந்த கப்பல் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்து நான் கஷ்ட எடுக்கலாம் போச்சு கஷ்டப்பட்டு. புறாவே கோயில் ஒன்று கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி நேர்த்தி வச்சு நேர்த்தி வச்சு இதுன்னா அந்த கோயில் பிறகு கப்பல் தண்டை பாட்டுக்கு கப்பல் எடுபட எடுபட்டுடுது. அவர் தான் இந்த கோயிலை கட்டினார்.
தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி எமது இடத்தை விட்டு வெளியேறினாங்க. மீண்டும் முப்பத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு இப்போ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இந்த ஆலயத்துக்கு வந்து சேர்ந்துக்கிறோம். வந்து பார்க்கும்பொழுது வந்து சந்தோஷம் ஒரு பகுதி இருக்குது, இந்த நல்ல சந்தோஷம். ஏனென்றால் நாங்கள் முப்பத்தி நாலு வருட காலமாக எமது பிரதேசத்தில் இல்லாமல் கோயில் ஆலயத்துக்கு இல்லாமல் இன்றைக்கு வந்து பார்த்துட்டு எங்களுக்கு ஆண்டவன் எங்களை வரவேற்று நல்ல இதாக செய்த மாதிரி எனக்கு ஒரு மன திருப்தி ஒன்று ஏற்பட்டுள்ளது. மற்ற விக்கிரங்களை பொறுத்தவரையில் எல்லாம் சேதங்களை என்ன விக்கிரங்கள் சேதம் அடைஞ்சிருக்கு. அது என்ன மாதிரி சேதம் எனக்கு தெரியாது. மற்றது ம வசந்த மண்டபங்கள் இல்லை, சுற்று மதுரை இல்லை, அப்படி கன சேதங்கள் இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் நிரந்தரமாக எங்களை விட்ட பிறகு நாங்கள் அதை திருப்பி நல்லபடியாக புனருத்தானம் செய்து அதுக்குரிய ஒழுங்குகள் செய்து பழையபடி வசந்த பூங்கா கும்பாபிஷேகத்தை செய்து நல்லபடியாக செய்ய வேண்டிய ஒரு மன திருப்தி.